அனைவருக்கும் வணக்கம். kodi pakkam now YouTube channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து கேப்டன் சமாதிக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை வந்து captain vijayakanth அவர்கள். அவர் வந்து திடீர்னு இறந்து போயிட்டாரு. அவருக்காக சமாதி வந்து நம்ம கோடம்பாக்கத்தில் வந்து வச்சிருக்காங்க. கோடம்பாக்கத்தில் கோயம்பேடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் கேப்டனின் நினைவாலயம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இந்த சமாதியை வந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம kodi pakkam now YouTube channel சார்பாக தாரதுக்கு உங்களுக்கு தயாராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் வந்து கேப்டன்ட்டு புகைப்படங்கள் அடங்கிய நிறைய பேனர்களும் போஸ்டரும் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவர் நடித்த படங்கள்ல இருந்து கூட ஒவ்வொரு பேனர் வச்சிருக்காங்க. அதை சுற்றி இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாது இந்த கேப்டன் சமாதியில வந்து ஏதோ ஒரு சப்தம் கேட்கறதா சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத முழுமையான தகவலை வந்து நாங்கள் தாரதுக்கு தயாராக இருக்கோம். வாங்க போகலாம்.
இல்ல, நீ இப்ப அது வந்துட்டு வளமையா வச்சுக்கிறாங்க. அந்த வராம கட் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஃபோட்டோஸ் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இங்கே வந்து செருப்பெல்லாம் போட்டு உள்ளே வர இயலாது, எல்லாம் கழட்டிட்டு தான் வர இயலும். இதை வந்து ஒரு கோயில் மாதிரி இங்கே ஒன்றா வச்சுருக்காங்க. மற்றது அவ்வளோ ஃபோட்டோஸும் போட்டிருக்காங்க. நம்ம தலைவர் கேப்டன் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இந்த ராமர் மாதிரியே ஒரு உருவத்தை வச்சு ஒரு பேனர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு படத்தில் இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ்கள் இருக்குது இதில். ம்.
அதெல்லாம் அதுவும் கரெக்டாக உள்ள போவாங்க. அங்கே உள்ள நின்று எடுக்கக்கூடாது, இங்கே நின்று.
ஒரே பண்ணாருங்க.